மறைந்த நாகை எம்பி செல்வராஜ் உடலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நாகப்பட்டினம் எம்பி செல்வராஜின் உடலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் அஞ்சலி செலுத்தினார். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். சென்னையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகை எம்பி செல்வராஜ் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது அவரது உடலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அஞ்சலி செலுத்தினார். அவர் எம்பி செல்வராஜின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன். சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகப்பட்டினம் எம்பி செல்வராஜ் அதிகாலையில் காலமானார். அவரது உடல் தற்பொழுது நாகையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அவரது உடலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார், மரியாதை செலுத்தினார். குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். ஏராளமான அரசியல் பிரமுகர்கள் இரங்கல் தெரிவித்திருந்த நிலையில் அவரது உடல் நாளை நல்லடக்கம் செய்யப்பட இருக்கின்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒன்றிய செயலாளர் தொடங்கி 4 முறை அவர் நாகையின் எம்பியாக அவர் இருந்திருக்கிறார். தற்போதைய எம்பியாக அவர் இருக்கக்கூடிய சூழலில் இந்த மக்களவை தேர்தலில் நாகப்பட்டினம் தொகுதியின் பொறுப்பாளராகவும் அவர் செயல்பட்டு வந்தார். உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த சூழலில் கடந்த 2ஆம் தேதி சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். திடீரென்று நள்ளிரவு 1 மணி அளவில் அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்த நிலையில் பல்வேறு அரசியல் தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நாளை அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிற சூழலில் நாகையில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மரியாதை செலுத்திய காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம்.
6 முறை அவர் தேர்தலில் போட்டியிட்டு 4 முறை வென்று நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் எம்பியாக மக்கள் பணியாற்றி இருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். பார்த்திபன், மறைந்த நாகை எம்பி செல்வராஜின் உடலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அஞ்சலி செலுத்திய இந்த நிகழ்வு குறித்து சொல்லுங்க.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினரும் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினருமான என் செல்வராஜ் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிறுநீரக தொற்று மற்றும் நுரையீரல் தொற்று பாதிப்பு காரணமாக கடந்த 10 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இன்று அதிகாலை அவர் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்தார். 67 வயதான எம்பி செல்வராஜ் திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லி கிராமத்தை சேர்ந்தவர். இங்கிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து செயல்பட்டு, அதாவது தனது கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே இணைந்து அவர் தனது பணியை தொடங்கியிருக்கிறார். அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இளைஞர் பெருமன்றம், மாணவர் பெருமன்றம் உள்ளிட்ட அமைப்புகளையும் அவர் பதவியிலே வைத்திருக்கிறார். அதே போல திருவாரூர் மாவட்ட துணை செயலாளர், நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பதவிகளையும் அவர் வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நீடாமங்கலம் பகுதியில ஒன்றிய செயலாளராக இருந்து தற்போது வரை பல பொறுப்புகளில் இருந்து வருகிறார். தற்போது தேசிய குழு உறுப்பினர் உள்ளிட்ட பதவிகளையும் வகித்து வருகிறார். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திலும் சரி, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் பிரிக்கப்பட்ட போதும் சரி, அங்கு பல்வேறு பதவிகளை அவர் வைத்து மக்களுக்காக களத்தில் நின்று பணியாற்றக்கூடிய ஒரு நபராக தான் நம்ம பார்க்க முடிந்தது. இறுதி காலம், அதாவது மருத்துவமனையில் அனுமதிக்கும் சில நாட்களுக்கு முன் கூட அவர் மக்களுக்காக போராடி வந்திருந்தார். இந்த நிலையில்தான் செல்வராஜ் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு தற்பொழுது உயிரிழந்திருக்கிறார். அவரது உடலுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் முத்தரசன் தற்பொழுது அஞ்சலி செலுத்தி வருகிறார். அவருடன் திருவாரூர் மாவட்ட திமுக செயலாளரும் எம்எல்ஏவுமான பூண்டி கலைவாணன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் தற்பொழுது அஞ்சலி செலுத்தி வருகிறார். அதனைத் தொடர்ந்து எம்பிக்கு பொதுமக்கள், இந்த பகுதியில் சேர்ந்த பெண்கள், ஆண்கள் உள்ளிட்ட எல்லாரும் அனைவருமே மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். நாளை காலை 11 மணி அளவில் அவரது இல்லத்தின் அருகில் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பார்த்திபன்.